ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி பதினான்காவது நாமாவளியாக ஓம் தீர்க்க பாகவே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி நீண்ட கைகளை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தீர்க்க அப்படின்னாலே நீண்ட அப்படின்னு பார்த்தோம். பாகு அப்படின்னா நம்மளுடைய தோல் வலிமையுடைய நல்ல கைகளை எல்லாம் குறிக்கக்கூடியது. அப்போ இறைவனுடைய திருமேனி எப்பேற்பட்டதாக இருக்குது, இறைவனுடைய திருமேனி ரகசியங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதாவது இலக்கணப்படி அந்த கையானது அந்த முட்டிக்காலுக்கும் கீழே வருமா, கால் முட்டிக்கும் கீழே வந்து நிற்குமா, அது அது ஒரு லட்சணமான உருவம். அப்படி இறைவனை நீண்ட கரத்தர் அப்படின்னு திருவாசகத்திலையும் அழகாக வர்ணிப்பார். அப்போ அந்த நீண்ட கைகளை உடையவர் அப்படின்னா இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இறைவன் அருள் புரிவதற்காகவே காலம் காலமாக அனுக்கிரகம் பண்ணுவதற்காகவே அவர் அந்த கைகளோடு இருக்கார், நீண்ட கைகளோடு இருக்கார், அந்த புஜபல பராக்கிரமத்தோடு இருக்கார் அப்படின்ற தத்துவம். அதனால தான் திருமுருகாற்றுப்படையில் வர்ணிக்கும் பொழுது இறைவனுடைய அந்த கரங்களில் என்னென்னலாம் வச்சுன்னு இருக்கார், ஒவ்வொரு கைகள்லையும் என்ன ஆயுதம் தாங்கியிருக்கார், அந்த கைகளுடைய தத்துவம் என்ன அப்படின்றதெல்லாம் திருமுருகாற்றுப்படை வர்ணிக்கும். அதில் வர்ணிக்கும் பொழுது விண் செலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியதொரு கை அப்படின்னுவார். அதாவது சூரியன்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த வெப்ப ஆற்றல், வெப்ப அலைகள் எல்லாம் பூமிக்கு வந்ததுன்னா அந்த பூமி தாங்காது. நம்ம இப்போ அக்னி நட்சத்திரத்திலேயே நம்ம இருபத்தோரு நாள் தாங்க முடியலையே, தினமும் அந்த வெப்ப அலைகள் அதில் வரக்கூடிய அந்த கெட்ட சக்திகள் எல்லாம் பூமியை தாக்கித்துனா பூமியில் ஒரு உயிர் கூட தாங்காது. அப்போ அந்த வெப்ப சக்திகளை எல்லாம் தடுத்து அதிலிருந்து அந்த துஷ்ட சக்திகளையெல்லாம் நீக்கி நல்லதை மட்டும் பூமிக்கு அனுப்புறதுக்காகவே கொடிக்கணக்கான ரிஷிகள் இருக்காளாம். வாலகில்ய முனிவர்கள்னால் வாளுக்கு பேர். அதனால தான் ஐயர்னு இங்கே வர்ணிக்கிறார். ஐயர்னா உயர்ந்த செயலை செய்பவர்னு அர்த்தம், அது தொழிலாகு பெயர். அப்படி அந்த ரிஷிகளெல்லாம் அந்த சூரியன்கிட்டேருந்து அந்த அசுர சக்திகளை எல்லாம் அந்த தீமைகளெல்லாம் தடுத்து நமக்கு நல்லதை மட்டும் இந்த பூமிக்கு அனுப்புகிறா. அவர்களெல்லாம் தாங்குவதற்காகவே ஒரு கையோடு இருக்காராம். மௌன முத்திரையான சின்முத்திரையை காமிக்கிறாராம். அப்படி ஒவ்வொரு கைகளிலும் ஒவ்வொரு ஆயுதத்தை தாங்கியிருக்கார். சக்தி, அம்பு, கத்தி, கொடி, கதை, அபயம், வஜ்ரம், வில்லு, கேடயம், தாமரை, சூல, வரதம்னு ஒவ்வொரு கைகளும் ஒவ்வொரு விதமான ஆயுதத்தை தாங்கி ஒவ்வொரு கைகளும் ஒவ்வொரு தொழிலையே செய்கிறதாம். அதனால தான் கை நீட்டு அப்படின்னா சிலவால சொல்கிறது என்னென்னா, அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சிடுவாங்க அப்படின்றதால அவங்களுக்கு கை நீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முருகனுடைய கை நீண்டு இருக்கான். எதுக்கு? அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே நீண்ட கைகளோடு இருக்கார்ன்றதை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தீர்க்க பாகவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.